துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வார்த்தை. நான் ஒருபோதும் மறப்பதில்லை.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். Nijam Tv யின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, ஆணையிட்டு கொடுத்தவைகளை உனக்கு சுதந்திரமாக கொடுப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் ஆணையிட்டது எது என்று சொல்லி உங்களுக்கு இன்னைக்கு நான் ஒன்றை சொல்லப் போகிறேன். ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, நான் ஒருபோதும் மறப்பதில்லை என்று ஆணையிட்டுறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருபோதும் மறப்பதில்லை என்று கர்த்தர் ஆணையிட்டிருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் ஒரு ஆணையிட்டிருக்கிறார், அதாவது ஒரு உத்தரவிட்டிருக்கிறார், அதாவது ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார். என்ன? ஒருபோதும் மறப்பதில்லை என்று. எனக்கு அருமையான தேவ ஜனமே, நம்முடைய ஆண்டவர் மறக்கிறவர் அல்ல, நம்முடைய ஆண்டவர் நினைவு கூறுகிறவர். ஒருபோது மறப்பதில்லை என்று சொல்லப்படுகிறது. ஆணையிட்டிருக்கிறார், ஒருபோது மறப்பதில்லை. நம்ம நடைமுறையில் பார்க்கும்பொழுது சில பேர் சில நேரம் ஞாபகம் வச்சுருப்பாங்க, சில நேரம் மறந்துடுவாங்க. அப்படி தானே? நாமே நம்ம எடுத்துட்டோம்னா ஒரு சில நேரம் ஞாபகம் வச்சுருப்போம், ஒரு சில நேரம் மறந்துடுவோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. சில நேரம் மறந்து சில நேரம் ஞாபகம் வைக்கிற தேவன் அல்ல. ஒருபோதும் மறப்பதில்லை என்று ஆணையிட்டிருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஒருபோதும் மறப்பதில்லை என்று கர்த்தர் ஆணையிட்டிருக்கிறார். ஒருபோதுனா ஒரு நிமிஷம் கூட, ஒரு நொடி கூட மறப்பதில்லை நம்முடைய ஆண்டவர். சரி, ஒருபோதும் மறப்பதில்லை என்று ஆணையிட்டு இருக்கிற ஆண்டவர் எதை மறப்பதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது? அந்த வசனத்தில் பார்க்கும் பொழுது, செய்கைகளை எல்லாம், அவர்கள் செய்கைகளை எல்லாம் நான் ஒருபோதும் மறப்பதில்லை என்று யாக்கோபுடைய மகிமையின் பேரில் ஆணையிட்டிருக்கிறார். எது? செய்கைகளை. நம்முடைய செய்கைகளை அவர் ஒருபோதும் மறப்பதில்லை.
நம்முடைய செய்கைகளை ஒருபோது மறப்பதில்லை. செய்கைன்னா செயல்கள். நாம் இதெல்லாம் செய்கிறோமோ அதை ஆண்டவர் மறப்பதில்லை. அப்போ நம்ம நல்லதே செய்துக்கிட்டு இருந்தோம் ஆனால் என் ஆண்டவர் அதை மறக்காமல் வச்சிருப்பாரு. ஒருவேளை பாவம் செய்துக்கிட்டே இருப்போமே ஆனால், ஆண்டவரை துக்கப்படுத்திக்கிட்டே இருப்போமே ஆனால், ஆண்டவரை வேதனைப்படுத்திக்கிட்டே இருப்போமே ஆனால், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்துக்கிட்டோமே இருப்போமானால் அந்த செய்கைகளையும் ஒருபோதும் மறப்பதில்லை. எனக்கு அருமையான தேவஜனமே, ஒருபோதும் மறப்பதில்லை என்று ஆணையிட்டிருக்கிற ஆண்டவர் எவைகளை? செய்கைகளை, நம்முடைய செய்கைகளை, நம்முடைய செயல்களை, நாம் என்னெல்லாம் செய்கிறோமோ எதெல்லாம் பேசுகிறோமோ அதையெல்லாம் ஆண்டவர் ஒருபோதும் மறப்பதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுவோமா? ஆண்டவரே, உமக்கு பிரியமான காரியத்தை நான் செய்யணும் ஆண்டவரே, அந்த செய்கைகளை நீர் ஒருபோதும் மறப்பதில்லை அப்பா. அப்போ உம்முடைய நினைவில் என்னை பற்றி இருக்கணும்னா, உம்முடைய நினைவில் என்னுடைய காரியங்கள் எப்பவும் மறக்கப்படாமல் இருக்கிறதுனா, நான் அக்கிரமம் செஞ்சது இருக்கக்கூடாது ஆண்டவரே. நான் நல்ல பிள்ளையாக இருந்து உமக்கு பிரியமான பிள்ளையாக இருந்து உமக்கு பிரியமான காரியங்களை செய்து நான் உம்முடைய பார்வையில் என்னுடைய செய்கைகள் மறக்கப்படாததாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கேட்க போகிறோம். சரியா? நம்முடைய செய்கைகளை பார்த்து நம்முடைய ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உன் செய்கைகளை அறிந்திருக்கிறேன், நீ உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் என்னை மறுதலிக்காமல் இருக்கிறபடியினால என்று சொல்லி நம்ம ஒரு சபைக்கு சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, நம்முடைய செய்கைகளை அறிந்திருக்கிறார், நம்முடைய செயல்களை மறப்பதில்லை. அது எப்படி மறப்பதில்லையா? ஒருபோதும் மறப்பதில்லை. அப்படின்னா நம்ம நல்ல காரியங்களை செய்வோம், ஆண்டவருக்கு பிரியமான ஏதோ அதை நம்ம செய்வோம். கர்த்தர் நம்மை ஒருபோதும் நம்முடைய செய்கைகளை மறக்காமல் கணக்கில் வச்சு நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை உயர்த்துவார். என் பிள்ளை என்ன காரியத்தை செய்திருக்கிறது, நான் ஒருபோதும் மறப்பதில்லை, இதற்கு பதிலாக என் பிள்ளைக்கு நான் இதை செய்வேன்னு சொல்லி கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, நம்முடைய ஆண்டவர் நம்முடைய செய்கைகளை பார்த்து நம்மை ஆசீர்வதிக்கிறவர், நம்முடைய கிரியைகளை பார்த்து கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவர். கொஞ்சத்தில் உண்மையுள்ளவனாய் இருந்தால் அநேகத்தில் அதிகாரியாய் வைப்பேன் என்று சொல்லியிருக்கார்களா? அப்படியானால் நம்முடைய செய்கைகள் உண்மையுள்ளதாக இருக்க வேண்டும். உண்மையுள்ளதாக இருக்கிற பட்சத்தில் நம்முடைய செய்கைகளை ஒருபோதும் மறப்பதில்லை என்று ஆணையிட்டிருக்கிற ஆண்டவர் அதற்கான வெகுமதியை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தருவார். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலும் கூட ஒரு வார்த்தை கொண்டு எங்களை தேற்றிருக்கிறீங்க.
உன் செய்கைகளை ஒருபோதும் மறப்பதில்லை என்று ஆணையிட்டு இருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, என்னுடைய செய்கைகள் இதுவரைக்கும் உமக்கு பிரியமில்லாத காரியங்களாக இருக்குமானால் இன்றைக்கு தயவாய் மன்னித்து எங்களுடைய செய்கைகளை ஆண்டவரை பரிசுத்தப்படுத்துவீராக. எங்களுடைய செய்கைகளை நீர் பரிசுத்தப்படுத்துவீராக. எங்களுடைய காரியங்கள் எல்லாம் உமக்கு பிரியமானதாக, உமக்கு உம்முடைய சமூகத்துக்கு பிரீதியாய் இருக்கும்படி அவைகளுடைய செய்கைகள், நடைகள், உடைகள், எங்களுடைய பாவனைகள் எல்லாவற்றையும் மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என்னுடைய செய்கைகளை ஒருபோதும் மறக்காமல், ஒரு நாளும் மறக்காமல், ஒரு நாளும் மறவாமல் நினைவு கூர்ந்து எங்களை நீங்கள் ஆசீர்வதிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகள் இருக்கிற நிலைமையில் இந்த பிள்ளைகளை உயர்த்துங்க ஆண்டவரே. பிள்ளைகள் நல்ல செய்கைகளை செய்கிறதை பார்த்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. தொழிலில் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசத்தில் ஆசீர்வதிங்க. உம்முடைய நன்மையினாலும் கிருபையினாலும் பிள்ளைகளை முடிசூட்டுவீராக. இந்த நாள் தொட்டு பிள்ளைகள் நல்ல செய்கைகள் செய்ய போறாங்க. அவைகளை கர்த்தர் ஒருபோதும் மறக்காதபடி அதை உம்முடைய நினைவிலை வைத்து பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. நன்மையும் கிருபையும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தொடரச் செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் நல்ல ஒரு வார்த்தை கொடுத்திருக்கிறார். ஒருபோதும் மறப்பதில்லை என்று ஆணையிட்டிருக்கிறார். நல்ல செய்கைகளை செய்வோம். கர்த்தர் மறவாமல் நம்மை நினைத்தருளி அதற்கான வெகுமதியை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.